ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். கொஞ்சம் எண்ணெய் விட்டு ஒரு மராட்டி மொக்கு, ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு ஏலக்காய், ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு நல்லா எண்ணெயில் வணக்கின பின்னாடி ஒரு நாலு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா எண்ணெயில் வணக்கிடலாங்க. வெங்காயத்தை வந்து நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வணக்கணும். அப்போ தான் கிரேவி வந்து கொஞ்சம் நம்மளுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், திக்காகவும் இருக்கும். நல்லா எண்ணெயில் வணக்கின பின்னாடி ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுதை வந்து போட்டு நல்லா எண்ணெயில் வணக்கிடலாம். இஞ்சி பூண்டு விழுது எண்ணெயில் வணக்கின பின்னாடி ஒரு ரெண்டே ரெண்டு தக்காளி மிக்சியில் போட்டு சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வணக்கிடலாங்க. நல்லா எண்ணெய் பிரியற அளவுக்கு வணக்கிடலாம். வணங்கின பின்னாடி ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள். மிளகாத்தூள் வந்து நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுடலாங்க. போட்டு மசாலாலாம் வந்து நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணக்கிடலாம். வணக்கிட்டு ஒரு அரை டம்ளர் மட்டும் வந்து தண்ணி விட்டு நம்ம கொதிக்க வச்சிடலாங்க. நல்லா கொதித்த பின்னாடி தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வணக்கின பின்னாடி நாம் ஒரு இரநூறு கிராம் காளான் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் போட்டு நல்லா வணக்கிடலாங்க. நல்லா வணக்கி கலரி விட்டுட்டு நம்ம அரை டம்ளர் மட்டும் தண்ணி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மூடி போட்டு கொதிக்க வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் இது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம தேங்காய் விழுதை அரைச்சிடலாங்க. ஒரு அரை மூடி தேங்காய், ஒரு நம்ம தேவையான ஒரு அஞ்சாறு முந்திரி, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாங்க. ஒரு கொதி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம நைஸாக அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை வந்து இதில் ஊற்றி கிளறிடலாம். தேங்காய் விழுதை ஊற்றின பின்னாடி ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற்றி கிளறி விட்டால் போதும். ஒரே ஒரு கொதி வந்தோடனே கடைசியாக கசூரி மெத்தி தூவி விட்டு இறக்கிடலாங்க. இந்த கிரேவி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு, தோசைக்கு, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.